நம்மளோட பிளட்டை இன்வால்வ் பண்ணுறதுனால தான் அதை vampire facial அப்படின்னு சொல்கிறாங்க.
Okay.
நம்ம பிளட்டில் உள்ள பிளேட்லெட்ஸை வந்துட்டு ஒரு வகையாக ஸ்கின்ல வந்து செலுத்தி அதனால வர ஒரு சின்ன facial அப்படின்றத விட இது ஒரு ஸ்கின் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறது தான் பெட்டராக இருக்கும்.
Okay. Treatment. Okay.
ஐடியலாக பிளட் இன்வால்வ் ஆகிற எந்த விஷயத்தையுமே பார்லரில் பண்ணவே கூடாது.
பண்ண ஓகே.
ஸோ அப்படி பண்ணுறப்ப அந்த ஒரு மைக்ரோ நீட்லிங்லேயோ இல்லை நம்ம யூஸ் பண்ணுற அந்த பிளட்டை எடுத்த நீடில்லையோ வேற ஒருத்தருக்கு யூஸ் பண்ணுறப்ப நமக்கு இந்த மாதிரியான செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன்ஸ் ரொம்ப காமனாக ஸ்ப்ரெட் ஆகுது. பார்லரில் vampire facials பண்ணாமல் ஸ்பாவில் பண்ணாமல் அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போய் ஒரு நல்ல ஒரு ஹைஜீன் ப்ராக்டிஸ் ஃபாலோ பண்ணுற இடத்துல பண்ணாதான் இன்ஃபெக்ஷன்ஸ் ரேட் கம்மியாகும்.
ஓகே. ஓகே.
இது ஒரு ஹார்ட் கன்சர்ன் இருக்குன்றதுக்காக நான் ஜிம்முக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாது.
ம்.
அதே மாதிரி எனக்கு ஒரு ஸ்கின் கன்சர்ன் இருக்குன்னா நான் பார்லருக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாது. அளவுக்கு வந்துட்டு லெஸ் எக்ஸ்பென்சிவ் பீல்ஸும் இருக்குது, ஒரு ஸ்டாண்டர்டான நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பீல்ஸ்.
ம். ஓகே.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட்டும் மாறும்.
ஓகே.
ஒரு பார்லரில் நீங்கள் எடுத்து பாருங்கள், facialனு சொன்னால் seven thousand facial, bridal package வந்துட்டு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட். இப்போ அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கவங்க ஒரு ட்ரீட்மெண்ட் ஒரு ஹெல்த் கன்சர்ன் அப்படின்னு வர்றப்ப ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்ல, ஆனால் கம்மியாக ஸ்பெண்ட் பண்ண முன்னாடி நல்லா அனலைஸ் பண்ணிட்டு ஸ்பெண்ட் பண்ணணும்.
ம். Dear Women நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க ஸ்வேதா. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா டெர்மடாலஜிஸ்ட் டாக்டர் கத்தீஜா தான் இருக்காங்க. அவங்க கிட்ட பேசலாம். Hello ma'am, எப்படி இருக்கீங்க மேம்?
hi, I'm good. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் மேம். இப்போ ரீசெண்டாக யூஎஸ்ல இந்த vampire facial பண்ணி மூணு பேருக்கு ஹெச்ஐவி வந்திருக்கு. ஆக்சுவலாக vampire facialலாம் என்ன மேம்?
Vampire facial அப்படின்னா நம்மளோட பிளட்டை இன்வால்வ் பண்ணுறதுனால தான் அதை vampire facial அப்படின்னு சொல்கிறாங்க.
Okay.
நம்ம பிளட்டில் உள்ள பிளேட்லெட்ஸை வந்துட்டு ஒரு வகையாக ஸ்கின்ல வந்து செலுத்தி அதனால வர ஒரு சின்ன ஸ்கின் ப்ளம்பினஸாக இருக்கட்டும், ஹைட்ரேஷனாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் அதனால over a period of time நம்ம ஒவ்வொரு மந்த்லி மந்த்லி எடுத்துகிட்ருக்க ட்ரீட்மெண்ட்னால வர ஒரு ஸ்கின் டோன் இம்ப்ரூவ்மெண்ட், டெக்ஸ்சர் இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கட்டும், அது வந்து நம்மளோட ஓவரால் ஸ்கின்னை வந்துட்டு கொஞ்சம் நல்லா ஹெல்த்தியாக மாற்றும்.
Okay. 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 Okay.
இதை தான் vampire facial அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
Okay. ஓகே.
இது ஒரு ட்ரீட்மெண்ட், ஒரு facial அப்படின்றத விட இது ஒரு ஸ்கின் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு சொல்கிறது தான் பெட்டராக இருக்கும்.
Okay. Treatment. Okay. இப்போ வந்து நிறைய ஃபேஷியல்ஸ் வந்து எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஈவன் வந்து மென்னுமே எல்லாருமே பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஃபேஷியல்ஸ். ஆனால் ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் ரெக்கமெண்ட் பண்ணி பண்ணுற ஃபேஷியல்ஸ் எந்த மாதிரியா இருக்கும்? என்னென்ன ஃபேஷியல்ஸாக இருக்கும்?
இப்போது நீங்கள் ஒரு பார்லருக்கு போயிட்டு ஒரு facial பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு டெர்மட்டாலஜிஸ்டாக என்னால் நீங்கள் இந்த facial பண்ணுங்கன்னு சொல்லிட்டு சஜஸ்ட் பண்ண முடியாது.
ம்.
ஏன் அப்படின்னா அந்த பார்லரில் ஒரு நேம், அந்த ஃபேஷியலுக்கு ஒரு நேம் கொடுத்துருப்பாங்க.
Okay.
ஆனால் அது உள்ள என்ன கண்டென்ட் இருக்கும் அப்படின்றது நமக்கு தெரியாது.
Okay.
அவங்க போடுற அந்த கிளென்சர்லேருந்து அவங்க ஃபைனலாக கொடுக்குற மாஸ்க் வர உள்ள என்ன கிளென்சர், உள்ள என்ன கண்டென்ட் இருக்கும், என்ன இன்க்ரீடியன்ட் இருக்கும் அப்படின்றது தெரியாது.
Okay.
So என்னால் இதுதான் நீங்கள் போயிட்டு பண்ணணும் அப்படின்ற சஜஷன் என்னால் கொடுக்க முடியாது.
Okay.
ஆனால் ஒரு நல்ல என்னால் கொடுக்க வேண்டிய சஜஷன், ஏதாவது ஒரு இவெண்ட் போகிறீங்க அப்படின்னா அந்த இவெண்ட் போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபேஷியலை வந்து ட்ரையலாக பண்ணாமல் எந்த facial நீங்கள் முன்னாடியே பண்ணியிருக்கீங்களோ, என்ன பார்லரில் பண்ணியிருக்கீங்களோ அதே பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு ரியாக்ஷன்ஸ் வர்றது கம்மியாகலாம்.
Okay. ம். ஓகே.
அண்ட் அதே மாதிரி அது என்ன ரிசல்ட் கொடுத்தது அப்படின்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் நமக்கு இருக்கும். அப்போ நம்ம அந்த ரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷனோட மேட்ச் ஆகி போகும் நம்மளோட ரிசல்ட்.
ஓகே. இந்த vampire facial H I V வர ரீசன் ஏன் மேம்?
அகேன் நான் சொன்னது அது வந்து பிளட் இன்வால்வ் பண்ணுற விஷயம். அதை வந்து திரும்பியும் அது ஒரு facial அப்படின்றத விட ஒரு ட்ரீட்மெண்ட் அப்படின்ற ஒரு நோட்டத்தில் தான் நம்ம பார்க்கணும்.
ஓகே. ஓகே.
ஒரு பிளட்டை நம்ம இன்வால்வ் பண்ணியிருக்கோம். ஸோ ஒருத்தருக்கு பண்ணியிருக்கோம் அப்படின்னா நம்மளோட பிளட்டை நம்ம பண்ணுறோம்.
நம்மளோட பிளட் தானே மேம் நமக்கு inject. Okay. Okay.
அப்போது இன்ஜெக்ஷன்ஸ் இருக்குது. அந்த vampire facial பண்ணிட்டு சில மைக்ரோ நீட்லிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ரோல் பண்ணுவாங்க, டெர்ம ரோலர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க.
Okay. Okay. Okay ma'am.
இதெல்லாம் வந்துட்டு பேஷண்ட் டு பேஷண்ட் ஒரு வேளை நீங்கள் சொல்கிற பார்லர்லையா இருக்கட்டும், ஸ்பாலையாக இருக்கட்டும், அவங்களுக்குன்னு ஒரு செட் ப்ரோட்டோகால்ஸ் இருக்காது.
ம். ம்.
இது இந்த பேஷண்ட்க்கு பண்ணிட்டு நம்ம டிஸ்போஸ் பண்ணோம் அப்படின்றது இருக்காது. இல்லை ப்ராப்பராக டிஸ்போசல் மெத்தட்ஸ் இருக்காது. ஏன்னா இது எல்லாமே பிளட் கண்டெயின் பண்ணுற ஒரு விஷயம். ஐடியலாக பிளட் இன்வால்வ் ஆகுற எந்த விஷயத்தையுமே பார்லரில் பண்ணவே கூடாது.
பண்ணக்கூடாது. ஓகே.
ஸோ அப்படி பண்ணுறப்ப அந்த ஒரு மைக்ரோ நீட்லிங்லேயோ இல்லை நம்ம யூஸ் பண்ணுற அந்த பிளட்டை எடுத்த நீடில்லையோ வேற ஒருத்தருக்கு யூஸ் பண்ணுறப்ப நமக்கு இந்த மாதிரியான செக்ஷுவலி டிரான்ஸ்மிட்டட் இன்ஃபெக்ஷன்ஸ் ரொம்ப காமனாக ஸ்ப்ரெட் ஆகுது.
இந்த vampire facial இருக்க அட்வான்டேஜஸ், டிஸ்அட்வான்டேஜஸ் என்ன?
அட்வான்டேஜஸ் அகேன் பிஆர்பி பண்ணுறதுனால நமக்கு வந்துட்டு ஒரு ஸ்கின் ஹைட்ரேஷன் கிடைக்கும், Skin pump ப்ளம்பி ஆகும், டெக்ஸ்சரல் இம்ப்ரூவ்மெண்ட் வரும், Pigmentations கம்மியாகும்.
Okay. Okay. Okay.
அண்ட் சில நேரத்தில் நம்ம ஸ்காருக்கும் இதை நம்ம ட்ரீட்மெண்ட்டாக எடுத்துப்போம்.
Okay.
Disadvantage அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்கிற மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் ரேட் ஹை.
Okay.
ஏன்னா நீடில்ஸ் யூஸ் பண்ணுறதுனால, மைக்ரோ நீட்லிங் டெர்மரோலர் யூஸ் பண்ணுறதுனால. அப்போ நம்ம யாருக்கிட்ட பண்ணுறோம் அப்படின்றத தெரிஞ்சு பண்ணணும்.
Okay.
பார்லரில் vampire facials பண்ணாமல், ஸ்பாவில் பண்ணாமல் அந்த மாதிரி ஒரு ட்ரீட்மெண்ட் ஆப்ஷன்ஸ் கன்சிடர் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட போய் ஒரு நல்ல ஒரு ஹைஜீன் ப்ராக்டிஸ் ஃபாலோ பண்ணுற இடத்துல பண்ணாதான் இன்ஃபெக்ஷன்ஸ் ரேட் கம்மியாகும்.
Okay. Okay. இப்போ இந்த vampire facial பண்றதுக்கு வந்து நான் நான் இன்கேஸ் நான் வந்து உங்ககிட்ட மேம் எனக்கு vampire facial பண்ணணும்னா நீங்க கொடுக்குற எனக்கு அட்வைஸ் என்னவா மேம் இருக்கும்?
Vampire facial ஒரு ஃபேஷியலாக நான் வந்துட்டு சொல்லவே மாட்டேன்.
ம். ஓகே.
Vampire facial அப்படின்றது அகேன் it's a treatment.
Okay.
அப்போது இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு பிபி ஹையாக இருக்குது, நம்ம போயிட்டு எனக்கு இந்த டேப்லெட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேட்க போகிறது இல்லை இல்லைங்களா?
ம். கேட்க முடியாது. கண்டிப்பா.
நமக்கு என்ன இருக்கோ நம்ம அதை சொல்லுவோம். அந்த டாக்டர் நமக்கு என்ன தேவையோ அந்த டேப்லெட்ஸ் கொடுப்பாங்க.
ம். ஓகே.
அதே மாதிரி தான் உங்களுக்கு ஒரு கன்சர்ன் இருக்குது அப்படின்னா அந்த கன்சர்னை நீங்கள் ஒரு டெர்மட்டாலஜிஸ்ட் கிட்ட சொல்கிறப்ப உங்களுக்கு அது செட் ஆச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நம்ம வந்து அந்த பிஆர்பி ட்ரீட்மெண்ட்டையோ நீங்கள் சொல்கிற அந்த காமெண்ட் vampire ஃபேஷியல்லையோ நம்ம வந்துட்டு எடுத்துக்கலாம்.
ஓகே.
இப்போ ஒரு டீப்பான ஸ்கார் இருக்குது, நல்ல சிக்கன் பாக்ஸ் வந்து குழி குழியாக ஸ்கார் இருக்குது, அந்த இடத்துல நம்ம vampire facial பண்ணி நமக்கு வந்து ஸ்கார் போகுமான்னு கேட்டால் டெஃபினட்டாக போகாது.
ஓகே. ம். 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 ஓகே.
அதே ஒரு சின்ன டிஸ்கலரேஷன் இருக்குது, ஸ்கின் வந்து கொஞ்சம் ஹைட்ரேட் ஆகணும், ட்ரையாக இருக்குது, அப்போ நம்ம பண்ணுறப்ப நமக்கு வந்து ஹெல்ப் பண்ணும்.
ஓகே. ம்.
ஸோ உங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணுமா இல்லையா அப்படின்றத உங்களோட டெர்மட்டாலஜிஸ்ட் தான் தீர்மானிக்கணும்.
ஓகே. Okay ma'am. இப்போ நம்ம டெர்மடாலஜிஸ்ட் ஓகே. பட் நிறைய ஸ்பாஸ் அண்ட் அந்த பார்லர்ஸ் நிறைய இருக்கு. அங்க போய் நம்ம டைரக்ட்டா பண்ணும்போது மக்களுக்கு ஒரு அவேர்னஸே கிடையாது இல்ல மேம். அவங்களுக்கெல்லாம் என்ன மேம் சொல்றீங்க நீங்க?
அந்த அவேர்னஸ் தான் தேவைப்படும். அந்த அவேர்னஸ் வேணுன்றதுக்காக தான் நிறைய டெர்மட்டாலஜிஸ்ட் வந்து every now and then social social மீடியாவாக இருக்கட்டும் இல்லை எந்த ஒரு இன்டர்வியூவாக இருக்கட்டும் அடிக்கடி சொல்லிட்டு இருக்கிறது, ட்ரீட்மெண்ட் அப்படின்ற பேர் வந்தாலே அது வந்து ஹாஸ்பிட்டல்லையோ கிளினிக்லையோ தான் நடக்கணும்.
ஓகே. ஓகே. ஓகே.
அகெயின் ஒரு ரிலேட்டபிள் எக்ஸாம்பிள், எனக்கு வந்து ஒரு ஹார்ட் கன்சர்ன் இருக்குன்றதுக்காக நான் ஜிம்முக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாது.
ம். ம். கண்டிப்பா.
அதே மாதிரி எனக்கு ஒரு ஸ்கின் கன்சர்ன் இருக்குன்னா நான் பார்லருக்கு போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியாது.
பட் அங்க தான் வந்து ரேட் கம்மியா இருக்கு, பைசா கம்மியா இருக்குன்னு சொல்லிட்டு யாரும் டெர்மடாலஜிஸ்ட்ட வந்தா பைசா கூட ஆகும்னு சொல்லிட்டு எல்லாரும் அங்க தான் போயிட்டு இருக்காங்க.
ஒரு ப்ரைஸ் இருக்க இடத்துல ஏன் அந்த ப்ரைஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும்.
ம். ஓகே.
இப்போது ஒரு நீடில் பத்து பேருக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த இடத்துல ப்ரைஸ் கம்மியாக தான் இருக்கும்.
ஆ. ம். புரியுது.
அந்த கான்செப்டை வச்சு நம்ம பார்த்தோம்னா நமக்கு சேஃப்டி பார்க்கணும்.
ம்.
நம்ம நமக்கு ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தருக்கு நம்ம வந்துட்டு பிஆர்பியோ இல்லை எந்த வகையான ட்ரீட்மெண்ட்டாக இருக்கட்டும், அவங்களுக்கு யூஸ் பண்ணுறதை நம்ம அடுத்தவங்களுக்கு யூஸ் பண்ணாமல் இருக்கப்ப பர் procedure காஸ்ட் வந்து ஜாஸ்தி ஆகும்.
ஓகே. ஆ.
அதுக்காக எல்லா இடத்துலையும் ரொம்ப ஜாஸ்தி ஆகும் அப்படின்றதும் கிடையாது.
ஓகே.
நம்ம போடுற ப்ராடக்ட்ஸை பொறுத்தும் வேரி ஆயிட்டுருக்கு.
ஓகே.
ஒரு ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு கெமிக்கல் பீல் இருக்கட்டும், நல்ல எக்ஸ்பென்சிவான பீல்ஸும் இருக்குது.
ம். ம்.
அதுக்காக அதுக்காக சப்ஸ்டாண்டர்ட் பீல்ஸ் யாருமே போடுறது கிடையாது. ஓரளவுக்கு வந்துட்டு லெக்ஸ் எக்ஸ்பென்சிவ் பீல்ஸும் இருக்குது, ஒரு ஸ்டாண்டர்டான நல்ல ரிசல்ட் கொடுக்கக்கூடிய பீல்ஸ்.
ம். ஓகே. ஓகே.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி காஸ்ட்டும் மாறும்.
ஓகே.
இப்போ நம்ம நார்மலாகவே ஒரு ஒரு பார்லர்லாம் நீங்கள் எடுத்து பாருங்கள், ஃபேஷியல்னு சொன்னால் seven thousand facial, bridal package வந்துட்டு twenty five thousand, makeup artist வாங்குறது one lakh twenty five thousand, கரெக்டுங்களா?
ம். கண்டிப்பா. one lakh twenty கண்டிப்பா மேம்.
அது எல்லாமே பார்லரில் தானே வரும். ஸோ அப்போ அதுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கவங்க ஒரு ட்ரீட்மெண்ட் ஒரு ஹெல்த் கன்சர்ன் அப்படின்னு வர்றப்ப ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொல்ல, ஆனால் கம்மியாக ஸ்பெண்ட் பண்ண முன்னாடி நல்லா அனலைஸ் பண்ணிட்டு ஸ்பெண்ட் பண்ணணும்.
ம். ம். ஓகே. Okay ma'am. எல்லா கேள்விக்கும் ரொம்ப தெளிவா பதில் சொன்னீங்க. ரொம்ப thanks ma'am. Thank you.